வணக்கம், என் பெயர் குசன். நான் சென்னையில் இருக்கும் சியோன் இன்டர்நேஷனல் பப்ளிக் பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். எட்டு வரி கவிதை போட்டியில் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு குழந்தைகள் தினம். நவம்பர் பதினான்கு இன்பத்தின் ஆரம்பம், மகிழ்ச்சியின் ஆரவாரம். ரோஜாவின் ராஜா எங்க நேரு மாமா, மனிதரில் மாணிக்கம் எங்க நேரு மாமா, குழந்தைகளின் தங்கம் எங்க நேரு மாமா, ஆசியாவின் ஜோடி எங்கள் நேரு மாமா. குழந்தைகள் என்றாலே மகிழ்ச்சி தான். குழந்தைகள் தினம் என்றால் மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். அன்புடன் குசன்.